வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இன்று காலை நிலவரத்தில் சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் இன்று சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் மிக கடுமையாகவும் இல்லாமல் பெயரளவிலும் இல்லாமல் மிதமாக தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இந்த வாய்ப்புகள் சூழலை பற்றியெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 88 ரூபாய் 50 பைசாவாகவும், 8 கிராம் 708 ஆகும், 10 கிராம் 885 ஆகும், 100 கிராம் 8850 ஆகும். ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை 88,500 உள்ளது. ஒரு கிராமிற்கு 10 பைசாவும் ஒரு கிலோவிற்கு ஒரு கிலோ வெள்ளியின் விலை 100 ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் வேகமும் தாக்கமும் வரும் நாட்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாகியுள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7,151 ஆகும், 8 கிராம் 57,208 ஆகும், 10 கிராம் 71,510 உள்ளது. 100 கிராமின் விலை 7,15,100 காணப்படுகிறது. ஒரு கிராமிற்கு 1 ரூபாயும் 8 கிராமிற்கு 8 ரூபாய் என்கிற காலை விலை சரிவில் காணப்படும் 24 கிராம் தங்கத்தின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது நமக்கு குறைந்தபட்சம் 1500-லிருந்து அதிகபட்சம் 3500 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,555 ஆகும், 8 கிராம் 52,440 ஆகும், 10 கிராம் 65,550 ஆகும். 100 கிராமின் விலை 6,55,500 காணப்படுகிறது. ஒரு கிராமிற்கு 1 ரூபாயும் 8 கிராமிற்கு 8 ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படும் 22 கிராம் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் மேலும் நமக்கு 1550-லிருந்து அதிகபட்சம் 3650 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதற்கு முக்கிய பங்கு வகிப்பது நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு இன்று 83 ரூபாய் 97 பைசாவாக காணப்படுகிறது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை திடீரென நமக்கு விறுவிறுவென உயர்ந்து காணப்படுகிறது. அமெரிக்க பங்குச்சந்தை இன்று நமக்கு 470 புள்ளிகள் உயர்ந்து 40,470 புள்ளிகள் காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது தங்கம் விலை பொதுவாக குறையும். ஏனெனில் தங்கம் டாலரில் வாங்கப்படுகிறது. டாலரின் மதிப்பு உயரும் போது தங்கத்தை வாங்குவது அதிக டாலர் தேவைப்படுகிறது. அதே போல் டாலரின் மதிப்பு உயரும் போது டாலரில் முதலீடு செய்வது அதிக லாபகரமாக மாறுகிறது. அதனால் பொதுமக்களும் அமெரிக்காவில் உள்ள முதலீட்டாளர்களும் அவர்கள் பணத்தை முதலீடு செய்வதற்கு பங்குச்சந்தை அல்லது அமெரிக்க டாலரை தேர்ந்தெடுக்கின்றனர். இதனால் அவர்கள் தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையிலும் முதலீடு செய்யாமல் இருப்பதால் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை குறித்துள்ளது.